G Tamil, இது உண்மையின் குரல்.
வணக்கம். ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். பாஜக அரசு 250 குற்றவாளிகளை வைத்துள்ளது. ஆருத்ராவின் கொள்ளை கூட்டமாக உள்ளது என சோளிங்கர் எம்எல்ஏ சாடினார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்துறை குற்றவாளி என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருப்பதை கண்டித்து சோளிங்கர் காங்கிரஸ் கட்சி சார்பில் நகர தலைவர் கோபால் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் எம்.ஏ. முனிரத்னம் கலந்து கொண்டு பேசுகையில், பாஜக அரசு அண்ணாமலை இதுவரையில் தமிழகத்துக்கு என்ன செய்துள்ளார்? பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் பார்வையாளர் இடத்தை கூட பெற முடியவில்லை. 250 குற்றவாளிகளை வைத்திருக்கும் பாஜக அரசு, ஆருத்ராவின் முக்கிய குற்றவாளிகளாக திகழும் பாஜக அரசு, நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த காங்கிரஸ் கட்சியை, காங்கிரஸ் தலைவர்களை குறை கூறி பேசுவதற்கு அண்ணாமலைக்கு எந்த தகுதியும் இல்லை என குற்றம் சாட்டினார். இதில் மாவட்ட செயலாளர் அருண், முன்னாள் தலைவர் ரகு, உதயகுமார், பெருமாள் உட்பட 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
எங்கள் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர் ஒரு பட்டியலினத்தவர். இங்க இருக்கின்ற செல்வ பெருந்தகை ஒரு தாழ்த்தப்பட்டவர். நாங்க அதெல்லாம் எங்களெல்லாம் எங்க காங்கிரஸ்ல இங்க தான் தங்குவோம். நீங்க இன்னைக்கெல்லாம் பிஜேபி போயிட்டு ஒரு பட்டியலினத்தவரை அவர் இது தலைவராக சொல்லுங்க, ஒரு தமிழ்நாட்டு தலைவராக சொல்லுங்க, இல்ல ஒரு மாநில ஒருங்கிணைந்த இந்தியாவுடைய தலைவராக சொல்லுங்க. ஜேபி நட்டா யாரு? ஏன் இவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தா அவங்க யாரு பண்ணிடலாம்? கொடிக்குன்னில் சுரேஷ் தான் தற்காலிக சபாநாயகர் ஆக்கணும். கொடிக்குன்னில் சுரேஷ் என்பவர் ஒரு தாழ்த்தப்பட்டவர், பட்டியலினத்தவர். அந்த பட்டியலினத்தை 8 முறை வென்ற நாடாளுமன்றத்தில் அவர் உட்கார வச்சு தற்காலிக சபாநாயகர் கூட பண்ணக்கூடிய அளவுக்கு பண்ணக்கூடியதான் பிஜேபி. அப்படின்னா என்ன அர்த்தம்? வர்ணாசிரமம். அதுதான் காங்கிரஸ் தலைவரே ஒரு தாழ்த்தப்பட்டுவான். எங்களுக்கு மகிழ்ச்சி. என்னுடைய மாநில தலைவர்
இவர் தலைமையில தான் தமிழ் மக்களே இருக்காங்க. நீ 1.5 லட்சம் ஓட்டுல தோத்தியாடா, அது தெரியாது உனக்கு? உன்னோட யோகி தெரியாதா? 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணி, 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணி 1.5 லட்சம் ஓட்டுல தோக்குறிய, அதை விட என்ன வேணும் உனக்கு? இதை விட ஏதாவது அசிங்கம் இருக்கா? நீ இன்னும் போட்டு சுத்திருக்கிற, எப்ப பார்த்தாலும் சுத்துற வேலையதான். என்ன பேசுற? கேஸ் போட போறியா? கேஸ் போடு. இன்னும் உங்க ஆட்சி எத்தனை நாளைக்கு? நீ வந்து முன்ன மாதிரி நினைக்காத. 240 பேர் தான் இருக்க மைனாரிட்டி. நீ இருக்கிறது மைனாரிட்டி, அது மனசுல வச்சுங்க. எங்களுக்கு இந்த செல்வ பெருந்தகை பத்தி நீ பேச வேண்டிய அவசியம் தான் இருக்கு. நீ வச்சிருக்க 250 குற்றவாளிகளை வச்சிருக்க. நீ ரிப்போர்ட் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. 240 பேர் குற்றவாளிகளை எடுத்து வச்சிருக்க. ஆரூரால வந்து எவ்வளவு கொள்ளடிச்சிருக்கீங்க, அதுல நீ ஒரு ஆளுன்னு சொல்றாங்க. அது நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் வச்சீங்கன்னா புலன் விசாரணை நடத்தினா கண்டிப்பா தெரியும் யார் யார் அதில் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்கன்னு. மக்களுடைய பணம் தான் 4500 கோடி போயிருக்கு. 4500 கோடி நீ எடுத்துட்டு அதுல ஒரு ஆளா இருக்கு. நீ எந்த வேலை இது வெளியே யாரு நல்லவன் சொல்லியிருக்க? முருகன் முருகன் அவர் வந்து ஊட்டியில் தோக்குறாரு. உடனே அவருக்கு மந்திரி பதவி.
இதுதான் பிஜேபி லட்சணம். தோத்தவருக்கு மந்திரி எழுதி கொடுக்குறாங்க. இன்னொரு அம்மா வந்தாங்க, தாமரை மலர்ந்தே தீரும்னாங்க. மலரும் இல்லை, அது மட்டும் அவன் இல்லை. ஏன்னா கண்டிக்கின்றோம்.
ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை
குட்டி அண்ணாமலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ரவுடிகளின் கூடாரமான,
ரவுடிகளின் கூடாரமான,
ரவுடிகளின் கூடாரமான
ரவுடிகளின் கூடாரமான
கமல ஆலயத்தை கண்டிக்கின்றோம்,
கமலா ஆலயத்தை கண்டிக்கின்றோம்.
கமல ஆலயத்தை கண்டி.